ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasaiல நல்லா நடந்து ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். ஒரு வழியாக வந்து பேய் ஓட்டுறவங்க வந்தாச்சு வீட்டுக்கு. விஜய் அவங்கள பார்த்தோன்னே பயந்துடுறாங்க. என்னடா யாரோ புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து யோசிக்கிறாரு. அதான் மனோஜ் சொன்னான்ல யாரோ பேய் ஓட்டுறவங்களா இருக்கும்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அவங்க வந்தவொடனே வந்து வீட்டெல்லாம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. எங்கே பார்த்தாலும் தண்ணி தெளிக்கிறாங்க. எல்லாரையும் முறைச்சி முறைச்சி பார்க்கவும் எல்லாருமே வந்து பயந்துட்டாங்க. முத்து மட்டும் அவங்கள வந்து பயங்கரமாக கேள்விலாம் கேட்டு கலாய்க்கிறாரு. காமெடிங்கிற பேரில் ரொம்பவே மொக்கையாக போயிட்டுருக்குறது இந்த சீரியல். அடுத்து அவங்க சுற்றி முற்றி பார்த்துட்டு எல்லா லைட்டையும் ஆன் பண்ணுங்கள், லைட்டெல்லாம் வந்து அணைஞ்சு இந்த லைட்டு லைட் மட்டும் எரிஞ்சு அங்கே ஆத்மா இருக்க அர்த்தம் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே பயந்துக்கிட்டே போய் டேபிளை சுற்றி நிற்கிறாங்க. பார்வதி வந்துட்டு தெரியாமல் நான் வந்து இங்கே மாட்டிக்கிட்டேன், நான் கிளம்ப பேசாமல் வீட்டுக்கு கிளம்புறாங்கவும் விஜயா கம்பல் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்கிறாங்க. எல்லாருமே ரவுண்டு கட்டி பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம முத்து மட்டும் நைஸாக அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாரு. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா விளக்கு அணைஞ்சு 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 எரியவும், ஐயோ இந்த வீட்டில் ரோஹிணி பேய் இருக்கு போல இருக்கு, நமக்கு இந்த வீடு வேணாம் செவனு நம்ம கொடுத்துட்டு காசை வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் புலம்புறாரு. நம்ம முத்து ஜன்னல்லேருந்து பார்த்துட்டு, அறிவாளி நான் தான், நீ பண்ணுற பாரு கூத்து, வீடு வாங்குறேங்கிற பேரில் இதெல்லாம் தான் பார்க்க காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பேசாமல் இருங்க முத்து, இந்த விஷயத்துலலாம் நீங்கள் விளையாடாதீங்க, வீடு வாங்கும்போது இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும்னு ரோஹிணி சொல்கிறாங்க. கடைசியில் வந்தவங்க வந்து இந்த வீட்டில் ஏதோ ஆத்மாலாம் இல்லை, நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வாங்கலாம் சொன்னோன்னே எல்லாருக்கும் ஹாப்பி ஆகிடுது. மனோஜ் அந்த அம்மாட்ட அப்பாடா நல்ல வேலை பேயெல்லாம் இல்லை இல்லைங்க, அப்போ நம்ம பேசின காசை விட கொஞ்சம் குறைச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்துட்டு நீ டாக்டர் கிட்ட போகிற, உனக்கு உடம்புல வியாதி இல்லைன்னு சொன்னால் டாக்டர் வந்து ஃபீஸை குறைச்சிட்டு வரா அப்படின்னு கேட்க முத்து பரவாயில்ல சூப்பராக சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாரு. நீங்கள் வேற பேசாமல் இருங்க, உங்கள் அம்மா கோவம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஒரு வழியாக வேறு வழி இல்லாமல் பேசின பதிமூணாயிரத்தை கொடுத்துறாரு. இது வர தண்டமாக பதிமூணாயிரம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் புலம்பிட்டே கொடுக்குறாரு. முத்து இருந்துட்டு அதான் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு, பேர் வைக்கிறவங்க வந்துட்டு போயிட்டாங்க, பேய் ஓட்டுறவங்க வந்துட்டு போயிட்டாங்க, யாருக்கும் வயிறு பசிக்கவே இல்லையா, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும் விஜயா இருந்துட்டு ஏன் வாங்கணும், இங்கே வாங்கி சமைச்சா ஆகாதா அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன நம்ம வீடா, இங்கே வந்தாலும் வந்து மீனா தான் சமைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து சண்டைக்கு போகிறாரு. எங்க சமைக்கிற வேலை எனக்கு பிடிச்சது தானே, நானே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இன்றைக்கி ரெஸ்ட் எடு, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன், நம்ம பீச் கிட்ட போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நல்லா நடக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.